பனித்துளிகள் ஜூலை 25, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு சேவைக்காக அர்ப்பணித்தல். கொடுக்கப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 10:22. கர்த்தரின் ஆசிர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். அன்னை தெரேசா 18 வயதுல இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டாங்களாம். அதன் பின் தன் வாழ்நாள் முழுவதும் தன் தாயை சந்திக்கவே இல்லையா. இந்நேரத்துல அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் கொஞ்சம் உணவு தான் இருந்துதான். அதனால அநேக வேளையில பட்னியா இருந்திருக்காங்க. பிச்சை எடுத்து சாப்பிட நிலைமைக்கு கூட வந்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில மக்கள் எவ்வளவாக உணவில்லாம பசியால வாடி சாப்பாடு இல்லாம மரித்து போறாங்க, தெருவுல படுத்து கிடக்குறாங்க. அவர்களுடைய உணர்வு எப்படி இருக்கும் என்பதை அவங்க உணர்ந்தாங்களாம். அப்போதான் இப்படிப்பட்ட மக்களுக்கு உழைக்க வேண்டும், இயேசுவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்து ஜெபத்தோடு சேவைக்காக தன்னை அர்ப்பணித்தாங்களாம். பிற தேசத்திலிருந்து வந்து தஞ்சம் அடைந்தவங்க, முன்னாள் பாவ வாழ்க்கையில ஈடுபட்டவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க, நோயுற்ற குழந்தைகள், கைவிடப்பட்ட குழந்தைகள், தொழுநோயாளிகள், எய்ட்ஸால பாதித்தவங்க, முதியோர் போன்றோரை பராமரித்து இல்லங்களை உண்டாக்கினாங்களாம். தெரு குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் ஏற்படுத்தினாங்க. எம்மதத்தினரையும் அரவணைத்தாங்க. அன்னை தெரேசா நிரூபித்த நிறுவனம் உலகமெங்கும் வளர்ந்தது. ஒரு ஆண்டுக்கு $100 மில்லியன் பட்ஜெட்ல இவர் நிறுவனம் செயல்பட்டதாம். 120க்கும் மேலான விருதுகளை பெற்றிருக்கிறாங்க. இதன் மூலம் கிடைத்த அனைத்து வருமானத்தையும் தன்னுடைய இல்லங்களுக்கு கொடுத்து மிகவும் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாங்களாம். தேவன் எசேக்கியாவிற்கு மிகுதியான ஐஸ்வர்யமும் கனமும் கொடுத்தார். வெள்ளி, பொன், ரத்தினம், கந்தவர்க்கம், கேடகங்கள், வினோதமான ஆபரணங்கள் வைக்கும் பொக்கிஷசாலைகள், தானியமும் எண்ணெயும் திராட்சரசமும் வைக்கும் பண்டகசாலைகள், சகலவித மிருக ஜீவன்கள், கொட்டாரம், மந்தைகளை காக்கும் தொழுவங்கள் நிறைய உண்டாயிருந்தன. தேவன் எசேக்கியாவுக்கு திரளான ஆஸ்தியை கொடுத்தார். அணைகளை கட்டினார். தேசம் செழிப்பாயிற்று. எசேக்கியா செய்த எல்லாவற்றையும் தேவன் வாய்க்கச் செய்தார். இப்படி எல்லா இக்கட்டு காலங்களிலும் எசேக்கியா தேவனை தேடினது நிமித்தம் தேவன் இவ்வளவாய் எசேக்கியாவை ஆசீர்வதித்தார். நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரு புதிய பொருள் அமேசானில் வாங்குவதா? ஒரு புதிய காரை வாங்க தேவன் உதவினாரா? உயர்வதா? சாப்பிடுவதா? புதிய ஆடைகளா? அதிகம் என்பது எவ்வளவு? எவ்வளவும் போதுமானதல்ல. எந்த பகுதி நமக்கு போதுமானதாக தெரியவில்லை. உண்மையான ஐஸ்வர்யம் என்றால் நேர்மையான வாழ்க்கை, இயேசுவை போல வாழ்தல். நாம் தேவனில் பணக்காரனாக இருக்க வேண்டும். தேவனை சார்ந்து அவரின் அன்பை வெளிப்படுத்துவதால் கிடைக்கும் ஐஸ்வர்யமே நிலைத்து நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பூலோகத்தில் உங்களுக்காக ஐஸ்வர்யத்தை சேர்க்க வேண்டாம், பரலோகத்தில் ஐஸ்வர்யத்தை சேருங்கள். அங்கே திருடன் கண்ணமிட்டு திருடுகிறதில்லை, பூச்சி மறிக்கிறதில்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். அவருடைய சொற்படி நடப்போம்.